சுவாமி சரணம். ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு சபரிமலையில் சபரிமலை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை ஒன்று எல்லாருமே மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மலைக்கு போனால்தான் அதனுடைய முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும். அதில் அறிவியலும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. அப்படி என்ன அறிவியல் இருக்குது, அதில் என்ன ஆன்மீகம் இருக்குது? இந்த விளக்கத்தை மக்கள்கிட்ட யாரும் கொண்டுட்டு போய் சேர்த்துறதே இல்லை. அதனால என்ன ஆகிப்போச்சு, ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாளில் காலையில் மாலை போட்டு சாயந்தரம் இருமுடி கட்டி மலைக்கு போகிற பக்தர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனுடைய ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த விளக்கம் என்னங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. இன்னமும் பெண்கள் சபரிமலைக்கு போகக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு அந்த சபரிமலையில் இருக்கு. ஆனால் அதை உடைக்கிற மாதிரி பெண்களும் போகலாம், இதில் என்ன பாகுபாடு பாகுபாடு பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனைகளையும் சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தையும் கிளறி விடுறாங்க. அப்படி கிளறி விடுறவங்களுக்கு ஏன் போகக்கூடாதுன்ற உண்மை தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியும். அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் போகக்கூடாது பெண்கள், இதில் என்ன ஆன்மீகம் இருக்குது, என்ன அறிவியல் இருக்குது, முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவோட கடைசிக்குள்ளே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகத்தை அழிச்சிடாதீங்க. ஆன்மீகம் ஒரு மனிதனுடைய உயிர் நிலையையும் மனநிலையையும் உடல் நிலையையும் சீராக சக்தி நிலைகளை, உயிர் சக்திகளை சீராக வச்சு அவங்கள சந்தோஷமான சுகமான வாழ்க்கையில வாழ வைக்கிறது தான் அதனுடைய உண்மையான அர்த்தம். உண்மையான சந்தோஷம் எது? அதுவே இன்னைக்கு எல்லாம் குழப்பம். பணம் இருந்தா, சொத்து இருந்தா, அடுத்தவங்கிட்ட இருக்கிற பொருள் நம்மகிட்ட வந்தா அதுதான் சந்தோஷம், அதான் உண்மையான சுகம் அப்படின்ற நினப்பிலேயே நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதல்ல உண்மையான சந்தோஷம். உன்னால யாராவது ஒருத்தர் நல்லானாங்கன்னா, உங்களால யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில வாழ்றதுக்கான வழியை கண்டுபிடிச்சாங்களா, இல்லை அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்கு வாழ வச்சிருக்கீங்களா, கடைசிக்கு யாராவது சாப்பாடுன்னு கேட்டு வந்த ஒருத்தருக்காக சோறு போட்டிருக்கீங்களா? இதுல தான் உண்மையான சுகம் இருக்கு, மன நிம்மதி இருக்கு. இந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இதுக்கு பத்தாது. ஆனால் இன்னைக்கு அந்த சபரிமலையில் இருக்கிற ஆன்மீகத்தையும் அதனுடைய அறிவியல் நோக்கத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயப்ப சுவாமி சபரிமலை ஹரிஹர சுதன் மணிகண்டன் பன்னெண்டு வயசுலேயே எல்லா வகையான வில்வித்தைகளும் வாழ்வித்தைகள், களரி, சிலம்பம், அது மட்டும் இல்லை வேதங்கள், புராணங்கள், இதெல்லாம் பன்னெண்டு வயசுலேயே பயங்கரமாக கரைச்சி குடிச்சு பயங்கர ஒரு வல்லமையோடு இருந்திருக்கார். அவர் மகிஷிங்கிற ஒரு அரக்கிய வதம் செஞ்சுட்டு சபரிமலையை உச்சியில போய் நைஷ்டிக பிரம்மச்சரியம் அப்படின்ற விரதத்துக்காக தவம் பண்ண உட்கார்ந்துட்டார். நைஷ்டிக பிரம்மச்சரியம்னா என்ன? பிரம்மச்சரிய விரதம் திருமணமே ஆகாம தெய்வத்தை நோக்கி, தெய்வ அருளை நோக்கி, தெய்வ தன்மையை நோக்கி இருக்கும் ஒரு வகையான விரதம் அந்த நைஷ்டிக பிரம்மச்சரிய விரதம். இது ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சரியர், நைஷ்டிக பிரம்மச்சரியர். அதே மாதிரியே பீஷ்மர் மகாபாரதத்துல அவரும் அப்படித்தான் ஒரு பிரம்மச்சரியனா இருந்திருக்கார். இவங்கெல்லாம் தெய்வத்தை நோக்கி தெய்வ தன்மைக்காக பிரம்மச்சரியத்தில் விரதம் இருக்கிறவங்க. இவர் உட்கார்ந்திருக்கிற அந்த சபரிமலை, நம்ம ஐயப்பன் உட்கார்ந்திருக்கிற சபரிமலை மொத்த மலையுமே பிரம்மச்சரியத்தால் அருளாகப்பட்டது. பிரம்மச்சரிய சக்தி அந்த மலையில ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் அந்த மலைக்கு ஏறவங்களுக்கு பிரம்மச்சரிய சக்தி நிலை கிடைக்குது. பிரம்மச்சரியத்தோடு அந்த மலை ஏறும் பொழுது நம் உடல் சீராகும், விந்தணுக்கள் சீராகும். கண்டிப்பா இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே மெச்சூர்டு. ஸோ நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். எல்லாரும் டாக்டர்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் டாக்டர்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா பேர் குழந்தை இல்லாத காரணத்தினால. ஆனால் அந்த மலையில இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை கரெக்டாக கடைபிடிச்சு அந்த மலை ஏறி வந்தவங்களுக்கு விந்து அணுக்கள் சீராகும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க இருக்கிற விரத முறைகளும் அதில் தான் அடங்கி இருக்கிறது. இதை பற்றின தெளிவான தெளிவான விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். அந்த மலையை மொத்தமாக பிரம்மச்சரியம் சக்தி நிலை அதிகமாக அடங்கி இருக்கிற மலை. ஏன் அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம்? இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் கடைபிடிக்கிற விரதம் உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் வாழ்க்கை முறை இதையெல்லாம் சீராக்கி கொடுத்துரும். ஒழுக்கத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். ஒரு விஷயம் நாற்பத்தி எட்டு நாள் நம்ம தொடர்ச்சியாக பல செய்யும் பொழுது அது நமக்கு பழகிடும். நம்ம வாழ்க்கையில அதுவும் ஒரு அங்கமாக ஒன்றி வந்துடும். நம்ம மறந்தாலும் தானாக செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். அதனால தான் அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும். ஆயுர்வேத மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மண்டலம் சாப்பிடணும்பாங்க. அந்த ஒரு மண்டலம் நீங்கள் அந்த மருந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் உடல்நிலை அந்த மருத்துவத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும், சீராகிவிடும். பழக்கங்களும் அப்படித்தான். இந்த வெளி உலகத்துக்கு நானும் மாலை போட்டிருக்கேன், நானும் கருப்பு வெட்டி கட்டியிருக்கேன், நான் சபரிமலைக்கு போகிறேன், நான் ஒரு பக்தன், சபரிமலை ஐயப்ப சுவாமி பக்தன் அப்படின்னு வெளி உலகத்துக்கு காமிச்சுக்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற அதிகப்படியான பேர் இந்த மாதிரி தான் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் எந்த புண்ணியமும் இல்லை. நம் உள்நிலை, உள் மனம், உயிர் சக்தி இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் வெளியில தானாகவே நல்லா இருக்கும். நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கணுங்கிற அவசியமே இல்லை. உள்ள நல்லா இருந்தால் வெளியில தானாக வந்துடும். அதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும். இன்னைக்கு அதெல்லாம் மறந்துட்டு அகத்தை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு முகத்தை அழகா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் கவனமா இருக்கும். அந்த அகத்தை சுத்தப்படுத்துறதும் உறுதிப்படுத்துறதும் நிலைப்படுத்துறதுக்குமான விரத முறைகள் தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரத முறையில நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு வர்றோம். அப்படி என்ன கடைபிடிக்கிறோம்?
முதல்ல உடல் சுத்தம். காலையில் பச்சை தண்ணியில் குளிக்கணும். காலையில் பச்சை தண்ணியில் குளிச்சா உடலில் வந்து அணுக்கள் அப்படியே புத்துணர்வு பெற ஆரம்பிச்சிடும். சோம்பேறித்தனம் விலக ஆரம்பிச்சிடும். நம்ம செய்கிற வேலையை சுறுசுறுப்பாக செய்வோம். நம்ம செய்கிற வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சால் அந்த செயல்பாடு சரியாக இருக்கும். சோம்பேறித்தனம் விலக ஆரம்பிச்சிடும். அப்போ காலையில் பச்சை தண்ணியில் குளிக்கணும். அது மட்டும் இல்லை, உடம்புல இருக்கிற சூடு குறைஞ்சிடும். உடம்புல இருக்கிற சூடு குறைஞ்சிட்டாலே சுறுசுறுப்பு தன்மை அதிகமாக ஆரம்பிச்சிடும். விந்தணு தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும். அணுக்கள் சரியாக ஆரம்பிச்சிடும். மனம் அமைதி உயர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது மன சுத்தம். தீய சொற்களை பயன்படுத்தாமல் நல்ல வார்த்தைகளையவே பேசி, நல்ல விஷயங்களையவே கேட்டு, நல்ல விஷயங்களையவே பார்த்து, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மகிட்ட நல்லதவே தான் பேசணும், அவங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நம்மளை சுற்றி நல்ல விஷயங்களே நடமாடிக்கொண்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய மனநிலை நல்லதை பற்றி மட்டுமே யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக இது நடக்கும் பொழுது நம்மளுடைய மனநிலை நல்லதை பற்றி மட்டுமே தான் யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஆக மனமும் சுத்தமாக ஆரம்பிச்சிடும். அடுத்து வாழ்க்கை முறை. தரையில் படுத்து தூங்குறது, அதே மாதிரி செருப்பு போடாமல் வெறுங்காலில் நடக்கிறது. நீங்கள் தரையில் படுத்து தூங்கும்போது உங்களுடைய உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். செருப்பு போடாமல் நடந்தா, வெறுங்காலில் நடந்தா உங்களுடைய பாதங்கள் எல்லாம் பலமாக ஆரம்பிச்சிடும். உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் சீராக ரத்த ஓட்டம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உடல் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். திருப்பி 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 எல்லாருமே இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஆன்மீகம் தெரிஞ்சவங்கெல்லாம். அதே மாதிரி அசைவம், மது, புகையிலை இந்த மாதிரியான பழக்கங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டிருக்கோம்னு சொல்லி நம்ம கடைபிடிக்காமல் இருக்கும் பொழுது அதுவே நமக்கு பழக்கமாகி காலத்துக்கும் நம்ம அதை தொடாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்குது. இதை விட மிக முக்கியமான ஒரு விரத நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா பிரம்மச்சரிய விரதம். ஒரு பிரம்மச்சரியனா நாற்பத்தி எட்டு நாள் நம்ம பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய உயிர் சக்திகள் பயங்கர ஸ்ட்ராங் ஆகி உயிர் சக்திகள் பெருக ஆரம்பிச்சிடும், சீராக ஆரம்பிச்சிடும். நம்ம உயிர் சக்திகள் பாதுகாப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய செல்கள் உற்பத்தியாக ஆரம்பிச்சிடும், மேம்பட ஆரம்பிச்சிடும். டெஸ்டோஸ்ட்ரோன் உயர ஆரம்பிச்சிடும் உடம்புல. இந்த டெஸ்டோஸ்ட்ரோன்னா என்ன? இந்த டெஸ்டோஸ்ட்ரோன் அப்படிங்கிறது ஒரு ஆணினுடைய பாலினத்தின் ஹார்மோன்ஸை சொல்லுவாங்க. ஒரு ஆணினுடைய பாலின ஹார்மோன் அது. அது மட்டும் அல்ல, அது நம்ம உடம்புல இருக்கிற தசை எலும்பு வளர்ச்சிக்கெல்லாம் அதிகமாக பயன்படும். அது மட்டும் அல்ல, உடலில் கொழுப்பு விநியோகமும் அந்த டெஸ்டோஸ்ட்ரோன் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இது சீராக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சீராக போது, டெஸ்டோஸ்ட்ரோன் சீராகும் போதே, ஆண்களின் உயிர்நிலை விந்து நிலை இதெல்லாம் சீராகும் பொழுதே இந்த நாற்பத்தெட்டு நாள் பிரம்மச்சரியம் விரதத்தை கரெக்டாக சரியாக கடைபிடிச்சு போய் இதை பண்ணும் பொழுது தானாகவே உங்களுக்கு உற்பத்தி உடம்புல அதிகமாக ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு சரியாக இருந்தால் தான் எதிர்கால சந்ததிகள், அடுத்த ஜென்ரேஷன் இதெல்லாம் சரியாக வந்து அமையும் நமக்கு. முதல்ல அது அடிப்படையான அது சரியாகணும் இல்லையா?
ஸோ அந்த விந்து அணுக்களை சரி பண்றதுக்கான முறைகளும் இந்த விரத முறையில அடங்கி வருது. அதான் பிரம்மச்சரிய விரதம். அதே மாதிரி இந்த வீடியோவோட முதல்ல நான் சொன்ன மாதிரியே பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சபரிமலைக்கு செல்லக்கூடாது. என்ன காரணம்? மாதவிடாய் காலத்துல பெண்களுடைய உடல்நிலை ரிசீவர் மோடுக்கு மாறிடும். அதாவது சக்தி நிலைகளை ஈர்க்கும் சக்தி அதிகமாயிரும் அந்த உடம்புக்கு. அந்த உடல் நல்லதையும் ஈர்க்கும், நல்ல சக்திகளையும் ஈர்க்கும், கெட்ட சக்திகளையும் ஈர்க்கும். நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ரெண்டையுமே இழுக்கிற சக்தி அந்த உடம்புக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாதவிடாய் காலத்துல அவங்க சபரிமலையில யாத்திரையில இருக்கும் பொழுதோ, சபரிமலை ஏறும் பொழுதோ அந்த கோயில் விக்கிரகத்தினுடைய சக்தி நிலையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரியே இந்த சபரிமலை யாத்திரையில் இருக்கிற ஆண்கள் அவங்களுடைய சக்தி நிலையும் இந்த பெண்களை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். இந்த பெண்களுடைய உடல் உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்க சக்தி நிலையும் சீர்குலைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா வகையான சக்தி நிலைகளையும் அந்த பெண்ணினுடைய உடல் ஈர்க்கும் பொழுது அந்த உடம்பு எவ்வளவு தாங்கும்? அந்த பெண்ணுடைய உடல் நிலையும் சீர்கெட ஆரம்பிச்சிடும். இந்த மனக்குழப்பம் வரும் அதிகமா, மன அமைதி கெட்டு போயிடும். ஏன் மன நோயாளியாங்க கூட ஒரு சில பெண்கள் மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிர்நிலை கெட்டு போகும், உடல்நிலை கெட்டு போகும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை இந்த பெண்கள் சந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் மாதவிடாய் காலத்துல கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. சபரிமலை ஏறக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் அது ஒரு காரணம். ஆனா இந்த காரணங்களை சொல்லாம மொட்டையா பெண்கள் ஆண்களுக்கான பாகுபாடு, பெண்கள் ஆண்கள் பாகுபாடு பார்க்கறாங்க, பாகுபாடு பார்த்து என்ன பண்ண போறாங்க, அடுத்த வருஷம் இந்த தேதியில சூரியன் எந்த நேரத்துல உதயமாகும்னு சொல்லி கணிக்க வச்ச தெரிஞ்ச நம்மளுடைய முன்னோர்களுக்கு இதை காரணம் இல்லாம படைச்சிருப்பாங்களா? ஆண்களான ஆண்களாக இருந்தாலும் அவர்களுடைய உயிர் சக்தியும் சரி, பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய உயிர் சக்தியும் சரி, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இயற்கையா அவங்கவங்க சக்தி அவங்கவங்ககிட்ட இருக்கிற மாதிரியான சூழ்நிலை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதற்கான வழிமுறைகள் தான் இது. அப்ப ஆண்களுடைய சக்தி நிலை, உயிர் சக்தி நிலை சீக்கிரம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பெண்களதை விட. அப்ப ஆண்கள் சக்தி நிலையை சமப்படுத்தி வச்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான விரத முறைகள், இந்த மாதிரியான ஆன்மீக யாத்திரை, இதெல்லாமே. அதை சீர்கெடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடாது. அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. கலாச்சாரம் கெட்டு போயிடும், ஆன்மீகம் கெட்டு போயிடும். அப்ப இதுல ஆன்மீகமும் அறிவியலும் கலந்துதான் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. லட்சக்கணக்கான ஆண்கள் அவர்களுடைய உயிர் சக்தியை பெறுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் பொழுது இந்த மாதிரியான பெண் சக்தி, அதாவது மாதவிடாய் காலத்துல வர பெண்களுடைய சக்தி அந்த ஆண்களுடைய டெஸ்டோஸ்ட்ரோனும் சீர்குலைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பெண்களுடைய ஃபீமேல் ஹார்மோன்ஸும் பாதிக்கப்படும். அப்ப இதுல எங்க பிரச்சனை வருதுன்னா, அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்குறதுக்கு பிரச்சனை வருது. ஹைபிரிட் மாதிரி நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிடும் ஊசியை போட்டுப்போம். ஏன்னா நம்ம அடிப்படையிலேயே இங்க பிரச்சனை பண்ணி வச்சுக்கிறோம். இது பாகுபாடு அல்ல, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான பாகுபாடு அல்ல. அவரவர் அவர்களுடைய உயிர் சக்தியை பாதுகாக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்ட வழிமுறைகள்.
இங்கே பெண்கள் ஆண்கள் பாகுபாடெல்லாம் இல்லை. ஏன் வரக்கூடாது? வர வரணும்னா வந்துட்டு போங்க. ஆனால் இத்தனை பிரச்சனை இருக்குது, இத்தனை இத்தனை சூழ்நிலைகள் இருக்குது, இவ்வளோ கெடுதல்கள் இருக்குது, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. ஆக முறையான நாற்பத்தி எட்டு நாள் பிரம்மச்சரியம் விரதத்தை ஏற்றுக்கொண்டு அனைவரும் சபரிமலை யாத்திரையில் கலந்து கொண்டு ஐயனின் அருள் முழுமையாக பெற வேண்டும் என்று ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயனப்பனை மனமாற வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.